அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், எதிர்த்த நாடுகளையும் எதிரி நாடுகளையும் ராஜதந்திரத்தால் வென்று மோடியின் திக்விஜயம் தொடர்கிறது. மாலத்தீவு நாட்டின் 60வது சுதந்திர தின கொண்டாட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக பங்கேற்க பாரத பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதில் பங்கேற்க 2 நாள் பயணமாக மாலத்தீவு சென்ற பிரதமருக்கு யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு, இதுவரை யாருக்கும் கொடுக்காத அளவுக்கு கம்பீர வரவேற்பை மாலத்தீவு அரசு அளித்தது. மாலத்தீவு அதிபர் முகமது மொயிஸ் நேரடியாக விமான நிலையம் வந்து பிரதமரை வரவேற்றார். முக்கியமான அமைச்சர்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றார்கள். மோடியை வரவேற்க மாலத்தீவின் தலைநகர் மாலியில் பிரம்மாண்டமான பேனர்கள், கட்டவுட்டுகள் வைக்கப்பட்டுள்ளன. ரிப்பப்ளிக் ஸ்கொயர் உட்பட நகரின் முக்கிய இடங்களில் எல்லாம் மோடியின் கட்டவுட்டுகளும் பாரதத்தின் தேசிய கொடியும் பறந்து கொண்டிருக்கிறது. விமான நிலையம் செல்லும் சாலைகளில் எல்லாம் பாரதத்தின் மூவர்ண கொடியால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மாலத்தீவு பாதுகாப்புத்துறை அலுவலக கட்டிடத்தில் பிரதமரின் பிரம்மாண்டமான உருவப்படம் வைத்து மகிழ்ந்தார்கள். மாலத்தீவில் இந்தியாவின் செல்வாக்கை குறைத்து சீன ஆதிக்கத்தை செலுத்த முயலும் வேளையில் மோடிக்கு அளிக்கப்பட்ட இந்த வரவேற்பு சீனா, பாகிஸ்தான், வங்கதேச நாடுகளை அதிரச் செய்துள்ளது. 2023ஆம் ஆண்டு மாலத்தீவில் இந்திய செல்வாக்கை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி அளித்து முகமது முயிஸ் வெற்றி பெற்றார். பிரதமர் மோடி லட்சத்தீவு பயணத்தை தொடர்ந்து மாலத்தீவு அமைச்சரின் எக்ஸ் தள குறிப்பு இந்தியா மாலத்தீவு நட்பில் விரிசலை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் இந்தியர்கள் மொத்தமாக மாலத்தீவை புறக்கணிக்க தொடங்கினார்கள். மாலத்தீவிற்கு பாரதத்திலிருந்து யாரும் சுற்றுலா செல்வதை தவிர்த்தார்கள். இதனால் மாலத்தீவின் சுற்றுலா தொழில் கடுமையாக பாதித்து அந்த தேசத்திற்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டது. இதையடுத்து வேறு வழி இல்லாமல் இந்தியாவின் நட்பை புதுப்பிக்க முகமது முயிஸ் விரும்பினார். இதையடுத்து தான் அவர்களுடைய சுதந்திர நாள் கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க பிரதமருக்கு அழைப்பு விடுத்து உற்சாக வரவேற்பை அளித்துள்ளார்கள். பிரதமருக்கு அளிக்கப்பட்ட இந்த வரவேற்பு மாலத்தீவில் ஆதிக்கம் செலுத்த கனவு கொண்டிருந்த சீனாவுக்கு பலத்த அடியை கொடுத்துள்ளது. இந்தியா இஸ்லாமியர்களுக்கு எதிரான நாடு என்று பிரச்சாரம் செய்து வரும் பாகிஸ்தானும் வங்கதேசமும் கலக்கத்தில் உள்ளன. உலக நாடுகளை ராஜதந்திரத்தால் வென்று மோடியின் கம்பீர திக்விஜயம் தொடர்கிறது. தொடர்வோம். ungal hireesh.